ஆஃப்டர் ஃபுட்டு பிஃபோர் ஃபுட்டுன்னு மருந்து எடுக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது, சாப்பிட்டுட்டு மாத்திரைகள் எடுக்கிறாங்க. விருந்துக்காக ஒரு நாள் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து மருந்துக்காக மூணு நாள் செலவு பண்ண வேண்டியதாக சூழ்நிலையாக இருக்குது. என்ன மாதிரியான உணவு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத விட என்ன மாதிரியான உணவு சாப்பிடக்கூடாதுங்கிற தெளிவு வேணுங்க. என்ன காரணம் அப்படின்னா, நமக்கே ஒரு உணவு எடுத்துக்கும் பொழுது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறது நமக்கு தெரியும். சிலருக்கு சாப்பிட்டு முடித்தோடனே, யாருக்கு வாத உடம்புக்காரவங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சோடனே அப்படியே வயிறு புஃப்னு வீங்கிக்கிறதா இருக்கட்டும், ரெகுலராகவே ஆம்லேட்டோ ஆஃப் ஆயிலோ போட்டு சாப்பிட்டா தான் அன்றைக்கு சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் வாத உடம்பு இருக்குது. இயற்கையாகவே வாத உடம்புக்காரவங்களுக்கு இந்த வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை இயற்கையாகவே பிடிக்கிற மாதிரி தான் நம்ம செட்டப் இருக்குது. இப்படி நிறைய பழங்கள் இருந்தாலும் பழங்களில் வந்து முக்கியமானது வந்து முக்கனியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மா மா பலா வாழைங்கிறாங்க. அப்போ மா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசிய தேவையான ஒரு உடலுக்கு தேவையான ஒரு சத்தை கொடுக்கக்கூடிய சீசனுக்கு வரக்கூடிய ஒரு பழம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இந்த என்ன சொல்றது ஒரு மித்தை நோக்கி ஓடுறாங்க. அதாவது இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்களே உருவம் கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நெய் சாப்பிடக்கூடாது.
ம் அதுதாங்க. இப்போ ரெகுலராகவே காலையில் வந்து நெய் சாப்பிட்ணுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த நெய் சாப்பிட்டா கொழுப்பு, அட்டாக் இருக்கவங்க, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கவங்க, பிளாக் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து எல்டிஎல் ஹெச்டிஎல்னு சொல்கிறாங்க. கரையும் கொழுப்பு, கரையாத கொழுப்பு அப்படின்னு. இந்த நெய்யில் இருக்கிறது எல்லாமே கரை கரையக்கூடிய கொழுப்பு தான்.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. அவரோட பதிவுகள் நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. அந்த வகையில இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு பத்தி பார்க்க போறோம். அதாவது ஆஹ் உணவே மருந்து அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. பட் அதை வந்து நம்ம இன்றைய காலகட்டத்துல நம்ம வந்து அதை ஃபாலோ பண்றோமா அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே சிந்திக்கணும். வணக்கம் சார்.
வணக்கம். Aanmiga Ula நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இந்த உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த உணவா வந்து மருந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையில இந்த மருந்து, மத்தியானம் இந்த மருந்து, நைட் இந்த மருந்துன்னு. இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப சிக்கலா போயிடுது இல்லையா? எதனால இன்றைய சூழல்ல நம்ம எல்லாம் இப்படி தள்ளப்பட்டிருக்கோம்?
வாழ்வியல் முறை தாங்க. எல்லாருமே அதுக்கு ஒரு காரணம் அல்லது அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்க முயற்சி பண்ணுறாங்க. இப்போ ஆஃப்டர் ஃபுட்டு பிஃபோர் ஃபுட்டுன்னு மருந்து எடுக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சில மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது, சாப்பிட்டுட்டு மாத்திரைகள் எடுக்கிறாங்க. இப்போ நம்ம காலைல எழுந்திரிச்சு நீராகாரம்லாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. அது இப்போல்லாம் நிறைய மாறிட்டே வந்துருச்சு. பெட் காஃபி குடித்தா தான் அன்றைய நாள் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா,
அப்போ நிறையா தூரம் அதை விட்டுட்டு வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிறதான் காட்டுது இது. இப்போது நம்ம ஊரில் வந்து விருந்து தனியாக வச்சுருந்தாங்க. விருந்துக்கான காலங்கள், ஒரு வீட்டில் நல்லது கெட்டது நடந்துச்சுன்னா விருந்து நடக்கும். ஆனால் ரெகுலராகவே வந்து உணவே மருந்து அப்படிங்கிறது வச்சுருந்தாங்க.
விருந்துக்காக ஒரு நாள் செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து மருந்துக்காக மூணு நாள் செலவு பண்ண வேண்டியதா சூழ்நிலையாக இருக்குது. இப்போ நம்ம பெரிய பெரிய நகரங்களில் சரி, சின்ன ஊராக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் விருந்துன்னு வைக்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, என்னென்ன எல்லாம் இருக்கிற எல்லாத்தையும் ஒரே நாளில் போட்டு டம்ப் பண்ணுற மாதிரி ஆகிடுதுங்க. புஃபே சிஸ்டத்துலேருந்து எல்லாமே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஐட்டமும் எல்லா வெரைட்டியும் நம்ம சாப்பிட்டுட்டு என்னமோ நாளைக்கு உலகம் அழிகிற மாதிரி இன்றைக்கே எல்லாம் தின்னு தீர்த்துற மாதிரி ஆகிடுது இல்லைங்களா? அப்படி அப்படிலாம் இல்லைங்க.
அப்படி இல்லைங்க சார், அதுல ஒரு சின்ன திருத்தம். ஃப்ரீயா வரதை ஏன் விடுவானேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடிச்சு கட்டிடுறாங்க.
நான் அது ஓகேங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தும் வந்து ஃப்ரீயாகவும் நோய் வந்துடும், அதுக்காகவும் நம்ம அதையும் அனுபவிச்சு தான் ஆகணும் இல்லைங்களா?
ஆமா,
அப்போ எது எடுத்துக்கணும் எது எடுத்துக்க கூடாதுங்கிற கான்சியஸ் இருந்துச்சுன்னா மருந்துக்கு வேலை இல்லை.
ஓகே சரி. இப்போ வந்து என்ன மாதிரியான உணவை நம்ம வந்து சாப்பிட்டா நம்ம வந்து இந்த நோயற்ற வாழ்வு வாழலாம்?
என்ன மாதிரியான உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிறத விட என்ன மாதிரியான உணவு சாப்பிடக்கூடாதுங்கிற தெளிவு வேணுங்க. என்ன காரணம் அப்படின்னா, இங்கே இருக்கிற எல்லார் உடம்பும் ஒவ்வொரு யூனிக்கான உடம்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உடம்பு இருக்கு. ஒருத்தர் பித்த உடம்புக்காரங்களா இருக்காங்க, வாத உடம்புக்காரங்களா இருக்காங்க, ஒருத்தவங்க இயற்கையாகவே வந்து சளி உடம்புக்காரங்களா இருக்காங்க. வாத பித்த கபம்னு சொல்கிறாங்க. அந்த மூன்றாக தான் பிரிக்க முடியுது. அப்போ யாருக்கு என்ன மாதிரியான உடம்பு இருக்குது, அவங்களுக்கு எந்த உணவு ஏற்றுக்குது, எது வந்து ஏற்றுக்காது இல்லைங்களா அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
இது எப்படி எந்த கிளாஸில் போய் புரிஞ்சுக்க முடியும்? எங்கே இதுக்கெல்லாம் கிளாஸ் நடத்துகிறான்னு இல்லை. நமக்கே ஒரு உணவு எடுத்துக்கும் பொழுது ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறது நமக்கு தெரியும். சிலருக்கு சாப்பிட்டு முடித்தோடனே யாருக்கு வாத உடம்புக்காரவங்களுக்கு சாப்பிட்டு முடிச்சோடனே அப்படியே வயிறு புஃப்னு வீங்கிக்கிறதா இருக்கட்டும், அல்லது குனியும் போதோ நிமிரும் போதோ மூச்சு குத்து பிடிச்ச மாதிரி இருக்குங்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து வாத உடம்புக்காரவங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மூச்சு குத்து பிடிச்சிக்கு நான் போய் ஹாஸ்பிட்டலில் போகிறேன் அல்லது ஒரு மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னா டாக்டர் என்ன கேட்குறாரு, நேற்று என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு. நேற்றோ முந்தானத்து என்ன சாப்பிட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போனேன், உருளைக்கிழங்கு போண்டா வச்சாங்க, உருளைக்கிழங்கு இது சாப்பிட்றாங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு சேரலை அப்படின்னா நமக்கு வாத உடம்பு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உருளைக்கிழங்கு சாப்பிடாம இருக்க வேண்டியது தானே. எக்குவா எதுவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இன்றைக்கி வந்து சாப்பிட்றவங்க பெரும்பாலும் அந்த முட்டை ரெகுலராகவே ஆம்லேட்டோ ஆஃப் ஆயிலோ போட்டு சாப்பிட்டா தான் அன்றைக்கு சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் வாத உடம்பு இருக்குது. இயற்கையாகவே வாத உடம்புக்காரவங்களுக்கு இந்த வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை இயற்கையாகவே பிடிக்கிற மாதிரி தான் நம்ம செட்டப் இருக்குது. அப்போ அவங்க விடணும்னு நினச்சாலும் ஏதாவது ரூபத்தில் அது வந்துடுது.
ம்
ஆனால் அதை வந்து இவங்க தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். இதை மட்டும் அவங்க பார்த்து அந்த உணவு விஷயத்தில் அவங்க கான்சியஸாக இருந்துட்டாலே அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தப்பிச்சுக்கலாங்க.
ம் பொதுவா வந்து பழங்கள், என்ன மாதிரியான பழங்கள் வந்து நம்மளோட உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
பழங்கள் அப்படிங்கிறத விட நம்ம நம்ம ஊருக்கு ஏற்ற, அதாவது நம்ம ஊர் மண்ணில் விளையக்கூடிய அனைத்து பழங்களும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து சாப்பிட்டா சளி பிடிக்கும், அது சாப்பிட்டா சளி பிடிக்காது, இது சாப்பிட்டா சூடு அப்படிங்கிற மாதிரி நிறைய பழங்கள் காய்கறிகள் எல்லாம் அதுல இருக்குது. இந்த மண்ணுக்கு இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு எது சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குதோ இங்கே வரக்கூடிய அது பார்த்தீங்க எல்லா பழங்களும் எல்லா டைம் வர்றது இல்லைங்க. அந்த அந்த பருவ காலத்துக்கு மட்டும்தான் அது வருது. அந்த காலகட்டத்துக்கு வர்றது எல்லாமே அந்தந்த மனிதர்களுக்கு ஏற்புடையதாக தான் இருக்குது. இது இது இல்லாமல் அடுத்த இதுலேருந்து வர வரவே வராது. ஏன்னா இங்கே வாழக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான் வரப்போகுது எதுவுமே. அப்போ சீசனுக்கு ஏற்ற பழங்கள் வருது இல்லைங்களா, அது எல்லாமே அந்தந்த மனிதர்களுக்கு ஏற்ற உணவாகத்தான் இருக்குது. இப்போ இப்போ வெயில் காலம், எல்லா பக்கமும் தண்ணி பழம், தர்பூசணி சொல்லக்கூடிய தண்ணீர் பழம் இருக்குது, வெள்ளரிக்காய் வருது. இது எல்லாமே இந்த சு சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி தானே வரப்போகுது. அதே மாதிரி இந்த டைமில் வந்து மாங்காய் வருது. இந்த மாங்காயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா அது சூடுங்கிறாங்க இல்லைங்களா. அப்போ அது எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ முக்கனி நிறைய பழங்கள் இருந்தாலும் பழங்களில் வந்து முக்கியமானது வந்து முக்கனியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மா மா பலா வாழைங்கிறாங்க. அப்போ மா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசிய தேவையான ஒரு உடலுக்கு தேவையான ஒரு சத்தை கொடுக்கக்கூடிய சீசனுக்கு வரக்கூடிய ஒரு பழம். அது வந்து அதிகப்படியான சர்க்கரை உள்ள ஒரு மருந்து. அது மருந்தாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்
இயற்கையாகவே வந்து சத்து குறைவாக இருக்கவங்க, ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறவங்களுக்கு தேவையானது உடம்பு சர்க்கரை சத்து இருந்தால் தான் நல்லபடியாக ஒரு ஆரோக்கியமாக செயல்பட முடியும். இப்போ நம்ம ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் என்ன செய்கிறாங்க, உடனே பெட்டில் படுக்க போட்டு குளுக்கோஸ் ஏற்றுறாங்க. குளுக்கோஸுங்கிறது என்னங்க, சர்க்கரை தண்ணி தானே.
ம்
சர்க்கரையும் உப்பும் கலந்த தண்ணீர் தான் வந்து சர்க்கரை, அந்த குளுக்கோஸ். அது வந்து அந்த மாவ மாம்பழத்தில் நிறையாவே இருக்குது. அப்போது இம்மிடியட்டாக ஒரு ஒருத்தவங்களுக்கு இந்த ஒரு ஸ்ட்ரென்த்து வேணும் அப்படின்னா மாம்பழம் அவங்க எடுத்துக்கலாம். இது சுகர் இருக்கிறவங்க அதை அவாய்ட் பண்ணணும். அப்போ எல்லா பழங்களும் ரொம்ப முக்கியமானதாங்க. மா பலா வாழை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. இதை என்னன்னா இந்த மரபணு மாற்றம் பண்ணப்பட்டது அல்லது குறுகிய காலத்தில் வர்றது, இதுதான் வந்து சிக்கல் சிக்கலை தவிர, அப்புறம் வந்து இந்த பழ கா அந்த கல் வச்சு பழுக்க வைக்கிறது, இந்த மாதிரியாக அதை வந்து வேற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுதான் மனுஷனுக்கு தேவையில்லாத விஷயமா தவிர இயற்கையாக வரக்கூடியது, சீசனுக்கு வரக்கூடியது அந்தந்த காலகட்டத்துக்கு மனிதனுக்கு தேவையான ஒரு பழங்களாக தான் நம்ம பார்க்குறோம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே இந்த என்ன சொல்றது ஒரு மித்தை நோக்கி ஓடுறாங்க. அதாவது இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து இவங்களே உருவம் கொடுத்துட்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நெய் சாப்பிடக்கூடாது, நெய்ல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாயிடும் அப்படின்வாங்க. எண்ணெய் நிறைய எடுத்துக்க கூடாது, அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ இவங்களா நினைச்சுக்கிறாங்க.
கொழுப்புங்கிறாங்க,
இப்போ பேச்சு வாக்குல பேசுறத நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல இருந்து வந்த பழக்கங்களை பிராக்டிஸ் பண்ண அந்த தாத்தா பாட்டிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் டெய்லி வந்து ரெண்டு டீஸ்பூன் நெய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
நெய் சாப்பிட்டோம்.
தேங்காய் எண்ணெயும் நாங்க வந்து சாப்பாட்டுல கலந்துப்போம், அது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. சோ இது எது உண்மை எது பொய்?
அதுதாங்க. இப்போ ரெகுலராகவே காலையில் வந்து நெய் சாப்பிட்ணுங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த நெய் சாப்பிட்டா கொழுப்பு, அட்டாக் இருக்கவங்க, ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கவங்க, பிளாக் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து எல்டிஎல் ஹெச்டிஎல்னு சொல்கிறாங்க, கரையும் கொழுப்பு கரையாத கொழுப்பு அப்படின்னு. இந்த நெய்யில் இருக்கிறது எல்லாமே கரை கரையக்கூடிய கொழுப்பு தான். அது மனிதனுக்கு உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் பண்ணுறதில்ல. என்ன ஒன்றுனா அதை எப்படி பயன்படுத்துறங்கிறது, உருக்கி சுருக்கி பெருக்கி சாப்பிட சொல்கிறாங்க சித்தர்கள்.
ம்
உருக்கி அப்படின்னா நெய்யை வந்து எப்பொழுதும் உருக்கி சாப்பிடணும்.
ஒரு சின்ன சந்தேகம், சில பேர் சொல்றாங்க டெய்லி ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் நெய் அப்படியே எடுத்து சாப்பிடுங்கன்றாங்க. சில பேர் அதை உருக்கி தான் சாப்பிடணும்ன்றாங்க. அப்படியே சாப்பிட்டா என்ன பலன், உருக்கி சாப்பிட்டா என்ன பலன்?
இல்லைங்க, அப்படியே சாப்பிட்றதுல எங்கேயுமே யாருமே சொல்லலைங்க.
ஆ ஆ
வைத்தியத்தில் உணவுல தான் சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்படியே டைரெக்டாகவே பச்சையாக எதுவுமே சாப்பிட, அதனால அதை தான் சொல்ல வரேன். உருக்கி சுருக்கி பெருக்கி சாப்பிடணும். எதை உருக்கி சாப்பிடணும்? நெய்யை வந்து எப்போதுமே வந்து ஒவ்வொரு முறையும் அதை உருக்கி எடுத்து நம்ம வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். சுருக்கி அப்படிங்கிறது வந்து தண்ணியை வந்து எப்போதுமே காய வச்சு, இப்போ நீங்கள் பச்சை தண்ணி இருக்குது, இதை நீங்கள் அதை காய வச்சிங்கன்னா அளவு குறையுது இல்லைங்களா, அளவு குறைஞ்சிரும். அப்போ அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சத்துக்கள் வெளியே போயிட்டு நல்ல சத்துக்கள் மட்டும் இருக்குது. அதை அதை சுருக்கி சாப்பிட்ணும். பெருக்கி அப்படின்னா பாலை வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தயிருக்கு உர ஊற்றி இந்த பெற ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க கொங்கு மண்டலத்திலலாம், பெற ஊற்றி சாப்பிட்றது, பெருக்கி சாப்பிட்றது.
ம் ம்
அப்போ நெய்யை உருக்கியும் தண்ணீரை சுருக்கியும் தயிரை வந்து பெருக்கியும் சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நெய்யை வந்து பச்சையாக எடுத்துக்க கூடாதுங்க, அதுதான் சிக்கல். அப்போ இங்கே நெய் சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படிங்கிற நெய் வந்து கம்பல்சரி சாப்பிட்ணும். அது இந்த மாதிரி வெயில் காலத்தில் கம்பல்சரி காலையில் காலையில் எல்லாருமே உணவில் ஒரு ஃபஸ்ட்டு வா வைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு கவ முதல் கவளம் கவளம்னு சொல்கிறாங்க. அந்த கவளத்தில் ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்றது அன்றைய நாளை வந்து நமக்கு ஹீட் அதிகப்படுத்தாமல் ஒரு மாதிரி குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதே நேரத்தில் அல்சர் இருக்கவங்க கம்பல்சரியாக ரெகுலராகவே நெய் சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ம் அதாவது இப்போ வந்து நெய்யை வந்து உருக்கி சாப்பிட்றது சிறப்பு அப்படின்றீங்க. இன்னொரு ஒரு சந்தேகம், டெய்லி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உள்ளங்கால்ல கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயை தேய்ச்சிட்டு படுத்தா வந்து உடலுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மாறும் அப்படின்றாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க, இப்போ அதிகப்படியான சூடு இருக்குது, நம்ம காலையிலேருந்து அலையிறோம், போய் தூங்கும் பொழுது உடம்புல அதிகப்படியான பித்தம் இருந்துச்சுன்னா தூக்கமே வராது. அவங்க பார்த்தீங்கன்னா பித்த உடம்புக்காரங்க அப்படியே உழட்டிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் தூங்குவாங்க, இவங்க மட்டும் தூக்கம் வராமல் செல் பார்க்குறதோ அல்லது மேலேயே பார்த்துருக்கிறதோ ஒன்று போட்டு உழட்டிக்கிட்டே இருப்பாங்க. தூக்கம் இல்லாமல் இருக்கிறது காரணம் பித்தம். அப்போ இந்த பித்தத்தை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா, நம்மளுடைய வள்ளலார் சொன்னது போல் மேலே வந்து எப்போதுமே அந்த உச்சியில் வந்து வெயில் டைரெக்டாக படக்கூடாதுங்கிறார். அதனால தான் அவர் வந்து அந்த உச்சந்தலையை மூட சொல்கிறார் இல்லைங்களா. அப்போ உச்சந்தலையில் வந்து டைரெக்டாகவே வெயில் படக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால் பாதம், ஏன்னா மேலே இருக்கக்கூடிய சூடு இந்த கீழே நம்ம டைரெக்டாகவே தரையில் தான் நமக்கு தரைக்கு இந்த தரைக்குமான கான்டாக்டு ஃபஸ்ட்டு பாதத்தில் தானே படுது. அப்போ உள்ளம் பா பாதமும் உச்சந்தலையும் எப்போதுமே வந்து கூலிங்காக வச்சுக்கிறது நல்லது. அதுக்காக என்ன செய்கிறது அப்படின்னா உச்சந்தலையில் எண்ணெய் வைக்கிறதா இருக்கட்டும், காலையில் உச்சந்தலையில் எண்ணெய் வச்சுட்டு போவாங்க இல்லை இல்லைங்களா. நம்ம பெரியவங்க தானே சொன்னாங்க, உச்சந்தலையை வா காய விடாதடா அப்படின்வாங்க. அப்படி காய விட்டா என்ன ஆகும் அப்படின்னா டைரெக்டாகவே உள்ளே இறங்கி அதிகப்படியான பித்தத்தை அதிகப்படுத்தி சூடு சூடு வந்துருச்சு அப்படின்னா கண் பார்வை மங்கும். இந்த இந்த இடத்துல கிளாண்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு நினைவு திறன் குறையுது, தேவையில்லாத டென்ஷன் ஆகுது.
சொல்கிறாங்கல்ல, பெரிய மண்டை சூடு பிடிச்சனா இருக்கான் போல, கத்திக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அப்போ கண் பார்வை மங்குது. சிலருக்கு இங்கனக்குள்ளே வந்து சூடு அதிகமாகிடுச்சுன்னா தண்ணீர் தங்கும். தண்ணீர் தங்குச்சுன்னா அவங்களுக்கு சைனஸ் பிரச்சனை வர்றதை பார்க்குறோம். அல்லது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் நீர் கோர்த்துக்கிட்டே இருக்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இது இதனால தான் வந்து உச்சந்தலை காய விடக்கூடாது. அதே மாதிரி கால் வந்து இரவு தூங்க போகும்போது காலில் வந்து விளக்கெண்ணையோ, காலில் மட்டும் இல்லாமல் தொப்புள்ளையும் ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் விளக்கெண்ணெய் விட்டு சும்மா லேசாக மசாஜ் பண்ணிவிட்டு படுத்தாங்க அப்படின்னா நல்ல தூக்கம் வரும். அவங்க நாளை கால் அடுத்த நாள் காலைல எழுந்திரிச்சு பார்த்தா இந்த கண்ணோரமாக வந்து ஹீட்டு வெளியேறி அழுக்கோ இந்த பீலைன்னு சொல்லுவாங்க, இதெல்லாமே வெளியேறி இருக்கும்.
அழுக்கு.
இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை வெளியேற்றுறதுக்கான ஒரு ஃபார்முலா. இது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த காலைல பாத்ரூம் போகிறாங்க இல்லைங்களா, அவ்வளோ ஃப்ரீயாக போவாங்க.
ம்
மற்ற நாளில் வந்து எல்லோ கலராக போகும், அல்லது எரிச்சல் இருக்கும். இந்த இது இது தொடர்ந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கிறத உணர்வாங்க. அவங்க உடம்பே காற்றா அப்படியே லேசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். மோஷன் ப்ராப்ளம் குறையும்.
Super sir. So மக்களை கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இன்னும் வரப்போற பதிவுகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கங்க.